Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தேங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பாதி தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கணும், ஒரு பெரிய வெங்காயம், 6 பச்சை மிளகாய். உங்களுக்கு உரப்பு வேணும் அப்படின்னா இன்னும் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் கடுகு சேர்த்துடலாம். உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். புளி சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கடைசியாக நம்ம வச்சுருக்க தேங்காய் துவையல் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் துவையலுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா ஆறட்டும். வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சு. ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதா. தேங்காய் துவையல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, variety rice இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.